அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற 11 படத்தோட விமர்சனம். 11 அது என்னங்க 11? அந்த 11ல் ரெண்டு விஷயம் இருக்குது இந்த படத்தில். 1 1 அப்படின்னு எடுத்தீங்கன்னா 1 + 1 2. ஆமாம், ரெட்டை பிறவிகளை பற்றிய கதை. ஆமாம், என்ன ரெட்டை பிறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க அந்த படத்தோட கதை. கதைக்கு வரேன். உண்மையாகவே ஒரு அருமையான அட்வென்ச்சர் ஃபிலிமாக எடுத்திருக்கிறாங்க. சில இடங்கள் கொஞ்சம் சோர்வு வைத்திருந்தாலும் பல இடங்கள் வந்து இந்த போலீஸ் துப்பறிகிற கதையில் நமக்கு வந்து ஒரு இது என்ன நடக்குமோ என்ன நடக்குமோன்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி என்ன கதை ரெண்டு வரியில் சொல்கிறதுனா, ஹீரோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ராபரியை தனியாளாக கண்டுபிடிச்சி அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி தர்றாரு. அதே நேரம் இன்னொரு பக்கம் இன்னொரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அவருக்கு தண்டனை கூட வாங்கி தரல. அந்த ஹீரோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரு சுட்டு தள்ளிடுறாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் சைக்கோ கொலைகள் தொடர்ந்து நடக்குது, ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல், அதுவும் அப்படியே வச்சு எரிச்சிடுறானுங்க பாடியை. அப்படி ஒரு கேஸில் வந்து 5-6 பேர் செத்து போயிடுறாங்க. அப்பயும் அந்த இன்ஸ்பெக்டரால் கண்டுபிடிக்க முடியல, அந்த போலீஸ்காரரால், போலீஸ் ஆஃபீஸரால். இப்போது அந்த கேஸையும் இவர்கிட்ட கொடுக்கலாமான்னு போலீஸ் துறை யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கே ஒரு பெரிய விபத்து நடக்குது. இது இந்த சைக்கோ கொலைகளை துப்பறிஞ்சிட்டு இருக்கிற அந்த இன்ஸ்பெக்டருக்கு. அதனால் அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. இப்போது இந்த பேங்க் ராபரி எல்லாம் தனி ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்து கலக்குன நம்ம ஹீரோ கையில் அந்த கேஸும் வந்து சேருது. வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமும் இந்த கொலைகள் நிற்கல. ஆனால் ஹீரோ குயிக்காக கண்டுபிடிச்சிடுறாரு. சாவறதெல்லாம் ரெட்டை பிறவிகள் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அதில் ஒரு பிறவி. ஏன் ரெட்டை பிறவிகளை தேடி தேடி அந்த சைக்கோ கொலையாளி கொல்றான்? கொல்ற சைக்கோ கொலையாளி யாரு? அந்த கொலையாளியை போலீஸ் இன்ஸ்பெக்டர், அதாவது இந்த துடிப்பாக இருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்டுபிடிச்சாரா, இல்லை கோமா ஸ்டேஜில் படுத்த படுக்கையாக இருந்தவர் விழித்து வந்து தான் கேஸை தானே கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறதும், இதில் வில்லன் யாருங்கிறதுல இருக்கிற ட்விஸ்ட்டும் தாங்க அந்த 11 படத்தோட ஹைலைட் சமாச்சாரங்க. ஆமாம், உண்மையாக ஹைலைட்.
நீங்கள் யூகிக்கவே முடியாது இவங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி கிளைமாக்ஸில் தான் தெரியும். அந்த இடத்துல ஹீரோ வேற லெவலில் மாறுறாரு. படுத்து கிடந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரு வேற லெவலில் செயல்படுறாரு. இதுதான். இதுக்கு மேலே நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. படம் உங்களுக்கு சஸ்பென்ஸ் வந்து உடைக்க நான் விரும்பல. நவீன் சந்திரா அவர் தான் வந்து அரவிந்தன் அப்படிங்கிற அந்த கேரக்டரில் இவர் நவீன் சந்திரா நம்ம ஏற்கனவே ஒன்று ரெண்டு படங்களில் பார்த்துருக்குறோம். அவர் தான் இந்த படத்துலையும் ஹீரோ லெவன்லேயும். அபிராமி அவங்க தான் இந்த ட்வின்ஸ் குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் வச்சு நடத்துகிற ஒரு ஹெட்மிஸ் மாதிரி இருக்கிறாங்க, வராங்க. நம்ம யார்? விருமாண்டி அபிராமிங்க. என்னமோ விருமாண்டி லெவல்லே இருக்கிறாங்க, வேற லெவலில் இருக்கிறாங்க. ஸோ அபிராமிக்காகவும் இந்த படத்தை பார்க்கலாம். அடுத்து திலீபன், ரொம்ப நாளாக தனக்குன்னு தமிழ் சினிமாவில் ஒரு இடத்த பிடிக்கணும்னு போராடிட்டு இருக்க திலீபனுக்கு மனோகருங்கிற ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர். அதுமாதிரி ரித்விகா, மெட்ராஸ் ரித்விகா, நம்ம ரஞ்சித் படங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க ஒரு ட்வின்ஸில் ஒரு ரெண்டு ரித்விகா வராங்க. அதில் ஒரு ரித்விகா உண்மையாக வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே ரித்விகா தான், அதில் ஒரு ரித்விகா வேற லெவலில் நடிச்சிருக்கிறாங்க. ரியா ஹரி அவங்க சஞ்சனாங்கிற கேரக்டரில் வராங்க. ஆடுகளம் நரேன் போலீஸ் உயர் அதிகாரியாக இந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸுக்கும் கட்டளையிடுற இடத்துல சந்திரசேகருங்கிற கேரக்டரில் வெளுத்து கட்டியிருக்கிறாரு. அப்புறம் அர்ஜய் அவர் வந்து தீரன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வர்றாரு. எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. வழக்கமான கதைகள்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு கதையை யோசிச்சதுக்காக இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிற லோகேஷ் அஜல்ஸ் அவரை வந்து பாராட்டலாம். அது மாதிரி அஜ்மல் கான் அண்டு ரியா ஹரி ரெண்டு பேரும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க ஏஆர் என்டர்டைன்மெண்ட் பேனரில். உண்மையாக இந்த மாதிரி வித்தியாசமான படங்களை எடுங்க. இந்த பரம்பொருள், இன்னும் பல படம் இந்த சரத்குமார் நடிச்சார் பாருங்க, அந்த மாதிரி பட வரிசையில் இந்த படமும் நிச்சயமாக வெற்றி படமாக அமைங்கிறது என்னுடைய கருத்து. ஏஆர் என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் banner. Music director D Imman. இமானோட மியூசிக்காகவே இந்த படத்தை பார்க்கலாங்க. எந்த இடத்துல அதிரடி பண்ணணும், எந்த இடத்துல மெலோடியை போடணுங்கிறத கல கலந்து கட்டியிருக்கிறாரு. அப்புறம் ஒன்று ரெண்டு பாடல் காட்சிகள்லையும் வெளுத்து கட்டியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி கார்த்திக் அசோகன் அவர் தான் ஒளிப்பதிவு அசத்தி இருக்கிறாரு. ஸ்ரீகாந்த் என்பி படத்தொகுப்பு உண்மையாக நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தா அந்த சில சில இடங்கள் பார்த்த சீனே சில சீன்ஸ் வருது இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பல படங்களில் பார்த்த சீன்ஸை கட் பண்ணியிருந்தா இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஸ்ரீகாந்த் என்பியோட படத்தொகுப்பு. பிஎல் சுரேந்தர் அவருடைய ஆர்ட் டைரக்ஷனும் சரி, ஆக்ஷன் டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் பிரபு வேற லெவலில் பண்ணியிருக்காரு ஃபீனிக்ஸ் பிரபு. மொத்தத்தில் இந்த 11 உங்களை உண்மையாக இந்த கிரைம் அந்த மாதிரி கிரைம் மிஸ்ட்ரி எல்லாம் பார்க்க நினைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி கிரைம் ஸ்டோரி பார்க்க விரும்புகிற ரசிகர்களை ஃபுல்லாக என்டர்டெயின் பண்ணுது. அதுவும் ஒரு முறைக்கு இருமுறை, அது படமே 11 தான், அப்போது வேறு லெவலில் இருக்குது, பாருங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.